siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். மீனா மண்டபத்தில் இருக்கும்போதே முத்து ரொம்ப கோவமாக பேச வேண்டிய எல்லாத்தையும் பேசிட்டு வீட்டுக்கு கிளம்பி வராரு. மீனா ரொம்ப மனசு வேதனையோட மண்டபத்தில் அழுதுகிட்டே நிற்கிறாங்க. வீட்டுக்கு வந்த முத்து வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியும், நான் செஞ்சது தப்புன்னு நீங்கள் நினைப்பீங்க, எல்லாரும் என் மேலே ரொம்பவே கோவமாக இருப்பீங்க, ஆனாலும் யாராவது என்னை திட்டுங்களேன், மீனா தான் முக்கியம், மீனா குடும்பம் முக்கியம்னு சீதா கல்யாணத்தை நல்லபடியாக செய்யணும்னு நடத்தி வச்சேன். ஆனால் இப்படி எனக்கே தெரியாமல் சீதாவுக்கு ஏற்கனவே கல்யாணத்தை செஞ்சு வச்சிருக்கா மீனான்னு தெரிஞ்சு அந்த அருண் முன்னாடி அவமானப்பட்டு நின்னப்ப என்னால் தாங்கிக்கவே முடியல. சொல்லப்போனால் அந்த அருண் தான் வேணும்னே திட்டம் போட்டு இப்படியெல்லாம் என்னை தலகுனிய வைக்கணும்னு செஞ்சுருப்பான், எனக்கு நல்லா தெரியும். அருணோட பேச்சை கேட்டு இப்படி செஞ்ச மீனா என்கிட்ட உண்மையை மறைச்சிட்டா, என்ன ஏமாத்திட்டாளேன்ற ஒரே எண்ணத்தில் தான் நான் அங்கே ட்ரிங்க்ஸ் பண்ண போனேன். ஆனால் மீனா அங்கேயும் வந்து கல்யாணத்தை நீங்கள் முன்னாடி நின்று நடத்தி வைக்கணும்னு அங்கே சீதாவை கூட்டிகிட்டு வந்ததால் வேற வழி இல்லாமல் நானும் வர வேண்டியதாயிருச்சு. மண்டபத்தில் என்னால் நிற்க கூட முடியல. ஏன் அந்த கல்யாணத்துக்கு வரணுன்ற எண்ணமே எனக்கு இல்லை. அந்த குடும்பத்துக்கு இனி நான் எதுவுமே செய்ய மாட்டேன். மீனாவும் இந்த வீட்டுக்கு வரக்கூடாது, மீனா வீட்டில் உள்ள யாரும் என்னை தேடி இங்கே வரவே கூடாது அப்படின்னு ரொம்ப ட்ரிங்க்ஸ் பண்ணியிருந்ததுனால முத்து கோவத்தில் இப்படி பேசிக்கிட்டே இருக்க உடனே விஜயா சொல்கிறாங்க, இந்த மீனா இருக்கும்போதும் இந்த முத்து இப்படி தான் இருந்தான். அவ வேற இப்போ தேவையில்லாத ஒரு பிரச்சனையை செஞ்சு ஏமாத்திட்டா, அவ நினச்சதை சாதிச்சு காட்டிட்டா. ஆனால் முத்துவோட நிலைமையை பார்த்தீங்களா? உங்கள் பையன் முத்து மறுபடியும் ட்ரிங்க்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இனி தினமும் வீட்டுக்கு இப்படி தான் வரப்போகிறான். இதெல்லாம் தேவையாங்க இந்த மீனாவுக்கு? முன்னாடியே அவ தான் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் சீதாவுக்கும் அருணுக்கும் கல்யாணம் செஞ்சு வச்சிருக்காளே, அப்புறம் எதுக்காக இப்படி வீண் செலவு செஞ்சு மண்டபத்தெல்லாம் பார்த்து கல்யாணம் செய்யணும்னு ஏங்க அவ நம்மளை ஏமாற்றணும்? தப்பு செஞ்சது மீனா. அந்த கோவத்தில் தான் முத்து இப்படி செஞ்சிட்ருக்கான். பாருங்க உங்கள் பையன் எந்த நிலமையில வந்து நின்று எப்படி பேசிகிட்ருக்கான்னு. ரொம்ப பெருமையாக இருக்குல்ல உங்களுக்கு? மீனாவை விட்டு கொடுக்காம மீனாவை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினீங்கல்ல, அதனால தான் உங்கள் பையனுக்கு இப்படி ஒரு நிலமை. இவனுக்கெல்லாம் இன்னும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். மீனா குடும்பம் தான் முக்கியம்னு சேர்த்து வச்ச பணத்தெல்லாம் அங்கே கொண்டு போய் கொடுத்தான்ல. அம்மான்ற மதிப்பு மரியாதையோட சம்பாதிக்கிற பணத்தை என்கிட்ட கொடுத்துருந்தா நான் இவங்க ரெண்டு பேரையும் ரொம்ப நல்லா பார்த்துருந்துருப்பேன். இவனுக்கு தான் அம்மான்ற மதிப்பும் இல்லை, என் மேலே மரியாதையும் இல்லையே. அதனால தான் அவமானப்பட்டு வந்து நிற்கிறான். அந்த மீனா ஒன்றும் இந்த வீட்டுக்கு வர வேண்டாம். முத்து முடிவெடுத்த மாதிரியே அவ அவங்க அம்மா வீட்லேயே இருக்கட்டும். அவ செஞ்சது தப்பு தானே அப்படின்னு விஜயா பேசுகிறாங்க. உடனே முத்துவும், இப்போதான் அம்மா சரியாக பேசுகிறாங்க, அந்த மீனா இந்த வீட்டுக்கு வர வேண்டாம், அவங்க அம்மா குடும்பம் முக்கியம்னு தன்னுடைய தங்கச்சி வாழ்க்கைக்காக அவளே முடிவெடுத்தால என் பேச்சை கேட்காம அவங்க அம்மா வீட்லேயே இருக்கட்டும். இனி நான் மீனாவை பார்க்க போகிறதும் இல்லை, பேச போகிறதும் இல்லை. மீனா இந்த வீட்டுக்கு மருமகன்ற உரிமையோட வரவும் கூடாது அப்படின்னு சொல்ல உடனே அண்ணாமலையும், போதும் முத்து, நீ ரொம்ப ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்க, தேவையில்லாமல் பேசுகிற. மீனா தப்பு பண்ணியிருந்தாலும் மண்டபத்துக்கு நீ ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்திருக்க கூடாது. அங்கே வந்த எல்லாருமே ஒன்றை தான் தப்பாக பேசினாங்க. எவ்வளோ தூரம் உன்னை பாராட்டினாங்களோ எல்லாரும் நீ அங்கே ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்ததால் நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்தி பேசினாங்க. நீ செஞ்சது தப்பு. பிரச்சனைன்னு வந்தால் உடனே அங்கே ட்ரிங்க்ஸ் பண்ண போயிடுவியா? வீட்டில் கூட தான் நிறைய பிரச்சனை நடக்குது, அதெல்லாம் சமாளிக்கணும், பொறுப்பாக இருக்கணுமே தவிர்த்து பணம் இருக்குன்ன உடனே நீ அங்கே ட்ரிங்க்ஸ் பண்ண போய் இப்படி ஒன்னால் மீனா குடும்பம் அவமானப்பட்டு அந்த அருண் வீட்டில் உள்ளவங்க கோவப்பட்டு தலை குனிஞ்சு நின்று, நானும் தலை குனிஞ்சு நின்றுருக்கேன். இதுக்கெல்லாம் காரணம் நீ தான். அமைதியாக இரு. மீனா மேலே தப்பு இருக்குன்னு நீ தப்பு செய்யாத, அவ்வளவுதான் சொல்ல முடியும். மீனா வீட்டுக்கு வர வேண்டான்னு நீ தானே சொல்லிட்டு வந்த, நீயே போய் மீனாவை கூட்டிகிட்டு வா, அவ்வளவுதான். இதுக்கு மேலே மீனா விஷயத்துலையும் முத்து விஷயத்துலையும் யாரும் தலையிடவும் வேண்டாம், யாரும் முடிவெடுக்கவும் வேண்டாம். என் மேலே உனக்கு மதிப்பு மரியாதை இருந்தால் முத்து நான் சொன்னதை நீ கேளு. இல்லை அப்பாவையும் மதிக்க மாட்டேன் அப்படின்னு நீ நினச்சேன்னா நான் சொன்னதை நீ கேட்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அங்கேருந்து போக உடனே மனோஜும், மா ஏமா இந்த முத்து திருந்த மாட்டேங்கிறான், எங்கே போனாலும் இவனால் நம்ம தலை குனிஞ்சு நின்று அவமானப்பட வேண்டியதாகவே இருக்குது. இவனை பேசாமல் பாட்டி வீட்டிலேயே விட்டுருக்கலாம், இங்கே ஏமா இந்த முத்துவை கூட்டிகிட்டு வந்தீங்க? முத்துவும் மீனாவும் கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுலேருந்து பிரச்சனை தாம்மா, அதுவும் இவன் திருந்தவே மாட்டிக்கிறான். அவனை பாருங்கம்மா, தனியாக உட்காந்து பேசிக்கிட்டே இருக்கான். இந்த முத்துவுக்கும் வேற வேலை இல்லை, அந்த மீனாவுக்கும் வேற வேலை இல்லை. அந்த மீனா நினச்ச மாதிரியே முத்துவோட பணத்தை வச்சு அந்த சீதாவுக்கு எல்லார் முன்னாடியும் ஆடம்பரமாக கல்யாணத்தை செஞ்சு வச்சுட்டா. ஆனால் இவன் அந்த கல்யாணத்துக்காக வீண் செலவு செஞ்சுட்டு இப்படி நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து மீனாவை பற்றி பேசி திட்டிகிட்டு இருக்கான். இதெல்லாம் தேவையா அந்த முத்துவுக்கு? ஏதோ சம்பாதிக்கிற பணத்தை சேர்த்து வச்சு மாடியிலையாவது ரூம் கட்டுவான்னு நினச்சேன். ஆனால் அந்த முத்து திருந்த மாட்டாமா, இவனால் ஒன்றும் செய்ய முடியாது. இந்த முத்து மீனா பேச்சை கேட்டு இவங்களை நம்பி அந்த சீதா கல்யாணத்துக்கு போனது பெரிய தப்பு. நான் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் செய்கிறேன், என் வேலையெல்லாம் விட்டுட்டு அந்த கல்யாணத்துக்கு வந்தேன் பாருங்க, என்ன சொல்லணும். அப்பா வேற இதில் 50,000 ரூபா பணத்தை கொடுத்து இந்த ஸ்ருதியும் சீதாவுக்காகவும் மீனா குடும்பத்துக்காகவும் நகையெல்லாம் கொடுத்தது எல்லாமே தேவையில்லாத வேலைதாமா அப்படின்னு பேசிகிட்டு இருக்க உடனே திரும்பி வந்த அண்ணாமலை, ஏன் விஜயா உனக்கு தான் வேற வேலை இல்லை, ஏதோ பிஸ்னஸ் செய்கிறதா சொல்கிறானே உன் பையன் மனோஜ், அவனுக்கு வேற வேலை இல்லையா? அதான் நடந்து முடிஞ்ச விஷயத்தை பற்றி எதுக்காக பேசிகிட்டு இருக்கீங்க? போய் வேற வேலை இருந்தால் பாருங்கன்னு சொன்னேன்ல மனோஜே, அப்புறம் அவ்வளவுதான் உனக்கு அப்படின்னு சொல்ல, இல்லைப்பா நான் இப்போ கடைக்கு தான் கிளம்புறேன், நான் இனி இவங்களை பற்றி பேச மாட்டேன்ப்பா, நான் கிளம்பிடுறேன்னு சொல்லும்போது, ஆமாம் உன் வேலையை மட்டும் பாரு, இல்லை என் 27 லட்ச ரூபா பணத்தை திருப்பி கொடுத்துட்டு அடுத்தவங்கள நீ தப்பாக பேசு, புரியுதா? நீ ஏன் தப்பு செய்கிற ஒரு ஆள், இன்னும் என் பணத்தை கொடுக்கறதுக்கு உனக்கு முடியல, மாதம் மாதம் பணம் தரேன்னு உன் பாட்டிக்கிட்ட சொன்னியே, பணத்தை திருப்பி கொடுத்தியா? இல்லை இல்லை, நீயும் தப்பு செஞ்சுருக்கிற, நீயும் திருந்தாம தான் இருக்கிற. மீனாவையோ முத்துவையோ பேச இந்த வீட்டில் இருக்க யாருக்கும் தகுதி கிடையாது, போய் உன்னுடைய வேலையை பாரு அப்படின்னு சொல்லி மனோஜ் பேசின பேச்சுக்கு சரியான பதில் கொடுத்து அங்கேருந்து கிளம்புறாரு அண்ணாமலை. அண்ணாமலை மனோஜை இப்படி பேசி வெளுத்து வாங்கினதெல்லாம் பார்த்துட்டு இருந்த விஜயா நினைக்கிறாங்க, அதானே பார்த்தேன், முத்து மீனாவை தான் எப்பயும் இவர் என் வீட்டுக்காரர் விட்டு கொடுக்க மாட்டாரே, இப்போ கூட பெரிய பிரச்சனை வந்தாலும் முத்து மீனாவை தலையில் தூக்கி வச்சு தான் கொண்டாடுறாங்க. யாரும் தப்பாக பேசக்கூடாதுன்னு வேற சொல்கிறாரு. பாவம் என் பையன் மனோஜ் செஞ்ச தப்பெல்லாம், மனோஜ் செஞ்ச தப்பெல்லாம் சொல்லி காமிச்சு எப்படி அவமானப்படுத்துறாரு பாருங்க. இந்த முத்து பாரு நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்திருக்கான், அவனை திட்ட மாட்டேங்கிறாரு. பார்த்துக்கிறேன் அந்த மீனா எப்படி இந்த வீட்டுக்கு உள்ள வரான்னு நான் பார்க்க தானே போகிறேன். தப்பு செஞ்ச மீனா இனி அவள் அம்மா வீட்டில் தான் இருக்கணும். இந்த வீட்டுக்கு வந்தால் அவளெல்லாம் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு கோவமாக தன்னுடைய ரூமுக்கு போகிறாங்க விஜயா. சீதாவுக்கும் அருணுக்கும் கல்யாணம் நல்லபடியாக நடந்ததால் இங்கே அருணோட அம்மா மீனா கிட்ட சொல்கிறாங்க, மீனா நீ மட்டும் இல்லைனா இந்த கல்யாணமே நடந்திருக்காது. இந்த கல்யாணம் நடக்கும்னு ஆசையில் இருந்தப்ப முத்து வெளியில் கிளம்பி போக நிறைய பிரச்சனை வந்துருச்சுமா எப்படியோ. ஆனால் உன் வாழ்க்கையை பற்றி யோசிக்காம சீதா வாழ்க்கைக்கு ஒரு நல்லது செஞ்சிருக்க, கண்டிப்பாக உன் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும் அப்படின்னு அருணோட அம்மாவும் மீனா செஞ்ச உதவிக்காக நன்றி சொல்கிறாங்க. ஆனால் சீதா அழுதுகிட்டே, அக்கா மாமா உன்னை திட்டிட்டு கிளம்பி போயிருக்காரு, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குக்கா. நீயும் மாமாவும் சந்தோஷமாக இருக்கணும், அப்படிதான் உங்கள் ரெண்டு பேரையும் நான் பார்த்துருக்கேன். என் வாழ்க்கைக்காகவும் என் கல்யாணத்துக்காகவும் நீங்கள் பிரிஞ்சிடக்கூடாதுக்கா. நீ போய் மாமா கிட்ட பேசு. மாமா இப்போ என்னவோ ட்ரிங்க்ஸ் பண்ணதுனால நம்ம பேசுனதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாரு. நீ பேசினா கண்டிப்பாக மாமா மனசு மாறுவாருக்கா. என்னால் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கடையிலையும் பிரச்சனை வரக்கூடாது. நான் வேணும்னா வந்து உன் மாமியார் வீட்டில் மாமா கிட்ட பேசட்டுமான்னு கேட்க, வேண்டாம் சீதா, என்னோட மாமியாராக இருக்கட்டும் மற்றவங்க எல்லாருக்கும் இப்படி ஒரு கல்யாணம் நல்ல ஆடம்பரமாக நடக்கிறது நல்லபடியாக நடக்குதுன்னு கொஞ்சம் பொறாமை தான். ஆனால் நானும் உன் மாமாவும் உனக்கு சப்போர்ட்டாக இருந்தோம். அதுலேயும் நான் செஞ்ச தப்பால் இப்போ உன் மாமா முத்து கோவமாக இருக்காரு. நான் அவரை பார்த்துக்கிறேன். நீ உன் வாழ்க்கையை நல்லபடியாக ஆரம்பிக்கணும். நீ என்னை பற்றி யோசிக்காதன்னு சொல்லி அருணையும் சீதாவையும் அங்கேருந்து மீனா பேசி அனுப்புகிறாங்க. ஆனாலும் சந்திரா அழுதுகிட்டே மீனா கிட்ட சொல்கிறாங்க, இப்போ உனக்கு சந்தோஷம் தானடி, உன் தங்கச்சிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடச்சிருச்சு. ஆனால் உன் நிலைமை என்ன? எப்படியோ சீதாவோட கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை வந்துட்டாருன்னு சந்தோஷப்படுறதா, இல்லை வீட்டு பக்கமே வந்துடாதன்னு உன்னை அந்த பேச்சு பேசிட்டு போயிருக்காரே, நீ உன் வாழ்க்கை இப்படி இருக்கேன்னு நினச்சி அழுகிறதான்னு ஒன்றுமே புரியல. நீ தான் ஏதாவது செய்யணும். மாப்பிள்ளை கிட்ட நான் வேணும்னா பேசட்டுமான்னு கேட்க, அதெல்லாம் வேணாமா, நான் கொஞ்சம் நம்ம வீட்டுக்கு வந்து இருக்கேன், அது மட்டும் இல்லாமல் பிரச்சனையெல்லாம் சரியாகட்டும் அப்படின்னு சொல்ல, உடனே சத்யாவும் நான் மாமா கிட்ட பேசுகிறேன்க்கா, மாமாவோட நல்ல மனசு யாருக்குமே வராது, நீ செஞ்சதும் தப்பு தானே, நான் மாமா கிட்ட பேசி புரிய வைக்கிறேன். அம்மா மீனாக்கா ரொம்பவே அழுதுட்டா, இந்த கல்யாணத்துக்காக மாமாவும் மீனாக்காவும் ரொம்ப கவலைப்பட்டிருக்காங்க, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. நீ அக்காவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போ, மாமாவை கார் செட்டில் போய் பார்த்து பேசி நான் எப்படியாவது சமாதானப்படுத்துகிறேன், மீனாக்கா மறுபடியும் முத்து மாமா கூட சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சத்யா பேசிகிட்டு இருக்கிறதுனால இங்கே வந்து மீனாவை தன்னுடைய வீட்டுக்கு சந்திரா கூட்டிகிட்டு போகிறாங்க.
அந்த சமயம் அங்கே மீனா அழுதுகிட்டே வரதை பார்த்துட்டு அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாருமே, மீனா என்னாச்சுமா, முத்து தம்பி இன்னுமா மனசு மாறல, நீ உங்கள் வீட்டுக்கு போகலையா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குடனே சந்திரா, அதான் மண்டபத்தில் நடந்ததை பார்த்தீங்கல்ல, இங்கே அண்ணாமலை அண்ணன் வீட்டில் உள்ளவங்க மட்டும் எங்களுக்கு உதவி செய்யலைன்னா சீதாவோட கல்யாணம் நல்லபடியாக நடந்திருக்காது. ஆனால் மீனா தானே தப்பு பண்ணியிருக்கா, மாப்பிள்ளை மனசு மாதிரி வருவார், அது வரைக்கும் மீனா என் கூட இங்கே தான் இருக்க போகிறா அப்படின்ற மாதிரி பேசிட்டு வர சந்திராவோட வீட்டுக்கு போன மீனா தன்னுடைய அப்பாவை நினச்சி ரொம்பவே அழுகுறாங்க. அப்பா, நீங்கள் இருக்க வேண்டிய இடத்துல நானும் என் வீட்டுக்காரரும் இருந்து சீதாவுக்கு நல்லபடியாக கல்யாணத்தை செஞ்சு வச்சிட்டோம். ஆனாலும் என் வீட்டுக்காரர் என் மேலே ரொம்ப கோவத்தில் இருக்கார். நீங்கள் தான் அவரோட மனசை மாற்றணும், என்னை தேடி வந்து கூட்டிகிட்டு போகணும். நான் செஞ்சது பெரிய தப்பு, மன்னிப்பு கேட்டாலும் இங்கே அத்தையும் என் மேலே கோவமாக இருக்காங்க, என் வீட்டுக்காரரும் என் மேலே கோவமாக இருக்காங்க, என்ன செய்யனே தெரியல அப்படின்னு மனசு வேதனையோட தன்னுடைய அப்பா நினச்சி மீனா ரொம்பவே அழுகுறாங்க. எப்பயும் போல் மீனா இருக்கிறாங்கன்ற ஞாபகத்தில் விஜயா கிச்சனில் போயிட்டு, மீனா என்ன செஞ்சிட்ருக்க அப்படின்னு பேசிக்கிட்டே போக அங்கே மீனா இல்லைன்னு பார்த்துட்டு, ஆமாம் இந்த மீனா தான் வீட்டுக்கே வரலையே, அதான் முத்து வரக்கூடாதுன்னு சொல்லிட்டானே, கிச்சனில் எல்லா வேலையும் அப்படியே இருக்குது, இனி மீனா வேலை செய்யலைன்னா நான் தானே வீட்டு வேலையை செய்யணும், இந்த ரோகிணி சாப்பாடு செஞ்சால் சாப்பாடை சாப்பிடவே முடியாது, இந்த வேலை எல்லாத்தையும் ஸ்ருதிக்கிட்ட செய்ய சொன்னால் அவளுக்கு வேலை செய்யவே தெரியாது, என்ன செய்யறது, நானும் தான் முத்து கூட சேர்ந்து மீனா இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு அந்த பேச்சு பேசினேன், அங்கே மண்டபத்தில் மீனாவையும் திட்டிட்டு வேற வந்தேன், என்ன நடக்க போதோ தெரியல, வீட்டு வேலை எல்லாத்தையும் இந்நேரம் மீனா இருந்திருந்தா செஞ்சிருப்பா, நான் வேற பார்வதி வீட்டுக்கு வரேன்னு ஃபோன் பண்ணிட்டேனே அப்படின்னு ரொம்பவே குழப்பத்தில் யோசிச்சுட்டு இருக்காங்க. அங்கே வந்த அண்ணாமலையும், என்னாச்சு விஜயா அப்படின்னு கேட்க, இல்லைங்க அதான் மீனா வீட்டில் இல்லைல்ல, வீட்டு வேலையெல்லாம் யார் செய்வாங்கன்னு யோசனை பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, ஏன் விஜயா நீ நல்லா தானே இருக்க, மீனாவும் இங்கே மற்ற மருமக வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி உனக்கு தெரிஞ்ச சமையலெல்லாம் செஞ்சு வீட்டு வேலையெல்லாம் நீ தானே பார்த்துக்கிட்ட, அது மட்டும் இல்லை அப்பெல்லாம் வேலைக்குன்னு ஆள் வச்ச, இப்போ மீனா வந்ததுக்கப்புறமா அதெல்லாம் வேண்டான்னு அந்த ஆளுங்களையும் வர வேண்டான்னு நிப்பாட்டிட்டல, இனி முத்துவும் சரியாக வீட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டான், மனோஜ் கிட்ட இருந்து வீட்டு செலவுக்குன்னு பணத்தையே வாங்க முடியாது, அதனால் வீட்டு வேலைக்கெல்லாம் ஆள் வைக்க முடியாது, நீயே எல்லா வேலையும் பார்த்துறேன், அது மட்டும் இல்லாமல் அங்கே டான்ஸ் கிளாஸுக்குன்னு போகிற சம்பாதிக்கிற பணத்தை என்ன செய்கிறேன்னு கூட தெரியல, வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் பார்வதியோட வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்கிறாரு அண்ணாமலை. இங்கே விஜயாவுக்கு ஒன்றும் புரியல, ரொம்பவே குழப்பமாக கோவத்தில் நிற்க அங்கே ஒவ்வொருத்தரும் சாப்பிட வராங்க. உடனே மனோஜும், என்னம்மா இன்னைக்கு என்ன சமையல் அப்படின்னு கேட்க, என்ன சமையலா, யார் சமைச்சது, வேணும்னா வெளியில் சாப்பிட்டு வேலைக்கு கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏம்மா நீங்கள் சமைக்கலையா? அதான் மீனா இல்லைன்னு உங்களுக்கு தெரியும்ல, ஏதாவது சமைச்சு வைக்கணும்லம்மா, எப்படிம்மா சாப்பிடாம அங்கே கடைக்கு போகிறது? நான் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் செய்கிறேன், நான்லாம் சாப்பிடாம இருந்தால் வேலையை சரியாக பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்க உடனே ரோகிணி வந்து நிற்கிறாங்க. உடனே விஜயா ரொம்ப கோவமா, மனோஜ் இதெல்லாம் நீ உன் பொண்டாட்டி ரோகிணி கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி, நீ என்ன பார்த்து பேசிகிட்டு இருக்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? மீனா இல்லைன்னு தெரியும்ல, அப்போ அக்கறையா பொறுப்பா வீட்டு வேலையெல்லாம் பார்க்கணுமேனு ரோகிணி இங்கே உன் பார்லருக்கு கிளம்புற முன்னாடியே நீ இங்கே வந்து வேலையெல்லாம் செஞ்சுருக்கணுமா வேண்டாமா? நீ பாட்டுக்கு எந்திரிச்சு வர சமையலெல்லாம் யார் செஞ்சுருப்பாங்கன்னு நினைக்கிற? வீட்டு வேலையெல்லாம் இப்போ என்னால் பார்க்க முடியாது. இனி நீயும் ஸ்ருதியும் முடிஞ்ச அளவு வேலையெல்லாம் பாருங்கள். அங்கே சமையலெல்லாம் எப்படியாவது நீ தான் செய்யணும். நான் அங்கே பார்வதி வீட்டுக்கு போகிறதா இல்லை வீட்டு வேலையை செஞ்சு எல்லாருக்கும் சமைச்சு கொடுத்துட்ருக்க முடியுமா? ஏன் ரோகிணி, இந்த வீட்டில் நீ இருக்கணும்ல, என் பேச்சை கேட்பல்ல, போய் கிச்சனில் இருக்க வேலையெல்லாம் போய் செய் அப்படின்னு சொல்ல இங்கே மனோஜும் சரிம்மா, இந்த ரோகிணி சமைக்கிறத சாப்பிட்றதுக்கு வெளியில் ஒரு பெரிய ஹோட்டலில் சாப்பிட்றலாம் அப்படின்னு நினச்சிட்டு நான் வெளியில் சாப்பிட்டுக்கிறேம்மா, ரோகிணி வேலையெல்லாம் செஞ்சுட்டு கிளம்பட்டும், சரிம்மா நான் கிளம்புறேன்னு மனோஜும் கிளம்பிடுறாரு. கிச்சனுக்கு போன ரோகிணிக்கு அப்போ தான் மீனாவோட அருமை பெருமை தெரிய வருது. இந்நேரம் மீனா வீட்டில் உள்ள எல்லா வேலையும் முடிச்சிருப்பாங்க, பூ கொடுக்க கூட கிளம்பிடுவாங்க. ஆனால் இப்போ எல்லா வேலையும் நான் செய்ய வேண்டியதாக இருக்குது. மீனா இல்லைன்னு சந்தோஷப்படுறதா இல்லை மீனா இல்லாமல் இந்த வீட்டில் உள்ள வீட்டு வேலையெல்லாம் பார்க்க சொல்லி என்னை அவமானப்படுத்துகிற விஜயா ஆண்டியை நினச்சி கஷ்டப்படுறதானே தெரியலையே. எவ்வளோ வேலையும் என்னால் தனியாக எப்படி செய்ய முடியும்? மீனா இந்த வீட்டுக்கு வந்தாதான் எனக்கு நிம்மதியாக இருக்கும் போல், இல்லை ஒவ்வொரு வேலையாக செய்ய வச்சு என்னை ரொம்பவே கஷ்டப்படுத்திடுவாங்க இந்த விஜயா ஆண்டி அப்படின்னு கிச்சனில் உள்ள வேலை எல்லாத்தையும் செய்ய முடியாம கஷ்டப்பட்டுட்டு ரோகிணியும் அழுதுகிட்டே நிற்கிறாங்க. சவாரிக்கு போன முத்துக்கிட்ட செல்வம் சொல்கிறாரு, ஏன் முத்து, மீனா சிஸ்டர் மறுபடியும் வந்துட்டாங்களான்னு கேட்க அவ எதுக்கு இங்கே வரணும் அப்படின்னு சொல்ல, என்ன முத்து, அதான் அன்னைக்கு கோவத்தில் பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டேன், இப்போ சீதா கல்யாணமும் நல்லபடியாக நடந்துருச்சு, இன்னுமா நீ கோவத்தில் இருக்க? நீ இப்படி செஞ்சால் மீனா சிஸ்டர் மட்டும் இல்லை அவங்க அம்மா எவ்வளோ மனசு வேதனைப்படுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்க, யார் எப்படியானா எனக்கு என்ன, மீனா குடும்பத்தை பற்றி இனி யோசிக்கக்கூடாது, அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா கூட கண்டுக்க கூடாதுன்ற முடிவில் இருக்க செல்வம். ஏன் தெரியுமா, இந்த மீனாவோட தம்பி சத்யா என் பேச்சை கூட கேட்காம அந்த சிட்டி கூட சேர்ந்து அங்கே வேலை செஞ்சிட்டு இருந்தான். அப்போ என்னையே எதிர்த்து பேசிகிட்டு இருந்தான். ஆனாலும் மீனா குடும்பத்தை நான் விட்டு கொடுக்கல. திருந்தி வந்த சத்யா பரீட்சை எழுதக்கூடாதுன்னு அங்கே பெருசாக திட்டம் போட்டு வந்த சிட்டிக்கிட்ட இருந்து சத்யாவை காப்பாற்றி பரீட்சை எழுத வச்சு அவன் பாஸ் ஆனதுக்கு காரணமே நான் தான். அதெல்லாம் கூட யோசிச்சு பார்க்காம என் பேச்சை கேட்காம இந்த மீனா தேவையில்லாத வேலையெல்லாம் செய்வா. அவள் குடும்பத்துக்கு நான் நல்லது செய்கிறத விட அவள் தான் முன்னாடி நின்று எல்லாத்தையும் செய்யணும்னு நினைக்கிறா. அப்புறம் நான் எதுக்கு தலையிடணும்? அவங்க குடும்பமாச்சு மீனாவாச்சு, என்ன வேணாலும் செய்யட்டும், எனக்கு இன்னும் கோவம் குறையல, அதுக்கப்புறமா மீனா வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்க அங்கே முத்துவுக்கு சவாரி வருது. சரி செல்வம், மீனாவை பற்றி பேச பேச எனக்கு கோவம் தான் வருது, சவாரிக்காவது கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சவாரிக்கு கிளம்பி போகிறாரு.
வீட்டில் இருக்க விஜயா மீனாவும் இல்லை, சரியான சாப்பாடும் இல்லை, யாரும் சமைச்சு கொடுக்கவும் மாட்டேங்கிறாங்க. இதே மீனா இருந்தால் அத்தை உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டு கேட்டு சமைச்சு கொடுப்பா. தேவையானதெல்லாம் சொன்னால் அப்படியே கொண்டு வந்து கொடுப்பா. ஆனால் இப்போ வீட்டு வேலையை செய்யவும் ஆள் இல்லை. அது மட்டும் இல்லை, இங்கே துணியெல்லாம் வேற நிறைய துவைக்க வேண்டியது இருக்குது. இப்போ தான் மீனா இந்த வீட்டில் எவ்வளோ பொறுப்பாக இருந்தான்னு எனக்கே புரிய வருது. பேசாமல் முத்துக்கிட்ட சொல்லி மீனாவை கூட்டிகிட்டு வர சொல்லிடலாமா? அவளை மருமகளாக ஏற்றுக்கலனாலும் பொறுப்பான மருமகளாக இந்த வீட்டில் தேவையான எல்லா வேலையும் செஞ்சுருக்கா. இந்த ரோகிணி வீட்டில் இல்லைனா கூட நான் இவ்வளோ யோசிச்சதில்லை. ஆனால் மீனா எனக்கு பிடிக்காத மருமக. ஆனால் அவள் இல்லைன்னா எனக்கு வீட்டில் இருக்கவே பிடிக்கல. வீட்டில் மற்றவங்க என்னை கண்டுக்கிறது கூட இல்லையே அப்படின்னு விஜயாவும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே வீட்டுக்கு வந்த முத்துவும் வெளியிலேயே சாப்பிட்டு வர்றதுனால வந்து நல்லா ரெஸ்ட் எடுக்கிறாரு. இங்கே மனோஜ், ரோகிணின்னு எல்லாருமே சரியான சாப்பாடு இல்லை, வீட்டில் ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு ஒவ்வொருத்தரும் வெளியில் சாப்பிட்டு வராங்க. அண்ணாமலை முத்துக்கிட்ட கேட்குறாரு, முத்து என்னப்பா ஆச்சு? 2 நாள் ஆகுது, நீயும் அமைதியாக இருக்க. மீனாவை எப்போ தான் போய் கூப்பிட்டு வர? பாரு, வீட்டில் எல்லாரும் சரியாக சாப்பிடாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, சமைக்கிறதுக்காக மீனா வரணும்னு நினைக்கல, நீ தனியாக இருக்க முத்து. மீனா செஞ்சது தப்பு, இருந்தாலும் எப்படி நீ மீனாவை அவங்க வீட்லேயே இருக்க விடலாம்? இங்கே எப்படியோ நீயும் மீனாவும் நினச்ச மாதிரி சீதாவுக்கு நல்லபடியாக கல்யாணம் நடந்துருச்சு. மீனா மேலே கோபம் இருக்க வேண்டிதான். அதுக்காக மீனா இந்த வீட்டில் வந்து இருந்தால் தானே உனக்கு மதிப்பு. அவங்க அம்மா வீட்டில் இருந்தால் யாராவது உன்னை மதிப்பாங்களா? இல்லை மீனாவையும் தப்பாக தானே பேசுவாங்க. நீ மனசு மாறுவேன்னு பார்த்துட்டு இருந்தா நீ பாட்டுக்கு உன் விருப்பத்துக்கு வர, உன் வேலைக்கு கிளம்பி போகிற, மற்றவங்கள பற்றியும் யோசிக்க மாட்டேங்கிற. என்னதான் நினைக்கிறேன்னு என்கிட்ட சொல்லு. என் மருமக மீனா எப்போ இந்த வீட்டுக்கு வருவா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குடனே முத்துவும், அப்பா மீனா வரணும்னு நான் நினைக்கல, என்ன அவ ஏமாத்திருக்கா. அந்த குடும்பத்தை பற்றி இனி நான் யோசிக்கிறதாவே இல்லை. சம்பாதிச்ச பணம், சேர்த்து வச்ச பணம்னு அங்கே சீதாவோட படிப்புக்கு, சீதாவோட கல்யாணத்துக்கு, ஏன் சத்யாவோட படிப்புக்கு கூட கொடுத்தேன். ஏன்னா நான் தான் படிக்கல, அவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினச்சேன். ஆனால் மீனா எனக்கே தெரியாமல் அங்கே அருணுக்கும் சீதாவுக்கும் கல்யாணத்தையும் செஞ்சு வச்சுட்டு அந்த உண்மையை மறைச்சி என்னை ஏமாத்திருக்கா. நான் எதுக்குப்பா என்னை ஏமாத்துன மீனா இந்த வீட்டுக்கு வரணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது உடனே விஜயா சிரிச்சுக்கிட்டே, அது இல்லை முத்து, நீ அப்படி செஞ்சனா நல்லா இருக்கணும்னு சொல்கிறாங்க. எனக்கும் தான் மீனா மேலே கோவம். அதுக்குன்னு இந்த வீட்டு மருமக அவங்க அம்மா வீட்டில் இருந்தால் சரிப்பட்டு வருமா? உங்கள் அப்பா சொல்கிறது சரிதான். எல்லாரும் வீட்டில் நல்ல சாப்பாடு சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குது. மீனா இந்த வீட்டில் எவ்வளோ பொறுப்பாக இருந்தான்னு அவள் இல்லாதப்ப தான் தெரியுது. என்னைக்கு மீனா வீட்டை விட்டு வெளியில் போவாளோன்னு நானே திட்டியிருக்கேன், அவமானப்படுத்தியிருக்கேன். ஆனால் இன்னைக்கு புரியுது, மீனா இந்த வீட்டில் இல்லைன்னா எவ்வளோ கஷ்டம்னு நானே புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் முத்து, நீ ஏன்பா இவ்வளோ கோவத்தில் இருக்க அப்படின்னு விஜயா கேட்க, நீங்கள் எல்லாரும் மனசு மாறலாம், ஆனால் மீனா மேலே நான் எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன்னு எனக்கு தானே தெரியும். இந்த கல்யாணத்தை செய்ய நீங்கள் கூட பணம் கொடுக்காத முத்து அவங்க குடும்பத்தை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடாதன்னு சொன்னீங்கல்லம்மா. ஆனாலும் மீனா குடும்பத்தை விட்டு கொடுத்தனா இல்லை மீனாவை தான் விட்டு கொடுத்தனா? நான் அவங்கள நல்லா தான் பார்த்துக்கிட்டேன். ஆனால் அவங்களுக்கு தான் என் அருமை பெருமை என்னன்னு தெரியல. அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா முன்னாடி வந்து நின்னது நான் மட்டும்தான். இப்போ நான் வெறும் கார் டிரைவருன்னு தோணுதோ என்னவோ தெரியல. இப்போ படித்த கை நிறைய சம்பாதிக்கிற மாப்பிள்ளை அவங்களுக்கு இருக்கும்போது என்னை கண்டுக்க மாட்டாங்கல்ல. அதனால தான் மீனாவும் மீனா குடும்பத்தில் உள்ளவங்களும் இப்படி செஞ்சுட்டாங்க. நான்லாம் மீனாவை கூப்பிட மாட்டேன், மீனா கூட வாழ மாட்டேன், மீனா எனக்கு வேண்டாம் அப்படின்னு முத்து சொன்னதை கேட்டுட்டு அண்ணாமலையால் தாங்கிக்க முடியல. முத்து, இவ்வளோ நேரம் நீ பேசிகிட்டு இருந்தா நான் பொறுமையாக இருந்தேன். ஆனால் மீனா வேண்டாம், மீனா கூட வாழ மாட்டேன்னு நீ சொல்கிறத என்னால் ஏற்றுக்க முடியாது. மீனாவால் தான் நீ இப்போ ஒரு நல்ல நிலமையில இருக்க, 2 காருக்கு ஓனராக இருக்க. அது மட்டும் இல்லாமல் மீனா இல்லாத வீட்டில் நீ எவ்வளோ கஷ்டப்படுறன்னு எனக்கு தெரியும். மீனாவால் நீ ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்த. மீனாவால் தான் பணத்தை சேர்த்து வைக்கணுன்ற எண்ணமே உனக்கு வந்தது. நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இங்கே வீட்டில் உள்ளவங்களை பற்றி யோசிக்காமல் இருந்தவன் தானே நீ. கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை நீ மாற்றிக்கிட்டேன்னா அதுக்கு காரணம் மீனா அந்த வீட்டுக்கு மருமகளாக வந்ததுக்கப்புறமா தான். மீனாவை இன்னும் புரிஞ்சிக்காமல் இருந்தா எப்படி? மீனா பொய் சொல்லி ஏமாத்திருக்கா, அதுக்காக நீயும் கோவப்பட்ட, மீனாவும் மன்னிப்பு கேட்டா அதோட விட்டுறணும். பிரச்சனையை எவ்வளோதான் பெருசாக்குவ முத்து? உன் அம்மா பேசுறதெல்லாம் நீ பெருசாகவே எடுத்துக்காத. என்னதான் மீனாவுக்கு இப்போ சப்போர்ட் பண்ணாலும் வீட்டு வேலை செய்கிறதுக்காக தான் மீனா வரணும்னு விஜயா நினைக்கிறா. நான் அப்படி நினைக்கல. நீயும் மீனாவும் இந்த வீட்டில் சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கிறேன். அதுக்காகவாது அப்பா பேச்சை கேட்பலன்னு சொல்ல முடியாதுப்பா. என்னோட வாழ்க்கையில் யாரும் தலையிடாதீங்கன்னு சொல்ல உடனே அண்ணாமலையும் எல்லாரும் முன்னாடியும் முத்துவை திட்ட ஆரம்பிக்கிறாரு. நான் சொல்கிறத கேட்டாதான் நீயும் இந்த வீட்டில் இருக்க முடியும். இப்போ கேட்டுக்கோ, மீனா இந்த வீட்டுக்கு வரணும். நான் தான் மீனாவை மருமகளாக இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன். எனக்கு நீ மதிப்பும் மரியாதையும் தந்தனா நீ கண்டிப்பாக மீனாவை அவங்க அம்மா வீட்டிலேருந்து கூப்பிட்டு வரணும். மீனாவை மன்னிச்சுட்டு இதுக்கு மேலே நீ இதை பற்றி பேசி பிரச்சனை செய்யக்கூடாது. என் மருமக மீனா இந்த வீட்டில் வரணும், இருக்கணும். என் மருமக மீனாவை உன்னால் கூட்டிகிட்டு வர முடியாதுன்னா மீனா இல்லாத வீட்டில் நானும் இருக்க மாட்டேன் முத்து. அப்புறம் நான் எங்கேயாவது கிளம்பி போயிடுவேன். என் மேலே உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல, நான் சொன்னதை செய்வேன்னு. மீனாவை நீ கூட்டிகிட்டு வரியா, இல்லை நான் இந்த வீட்டை விட்டு வெளியில் போகட்டுமா? எனக்கு மற்றவங்கள விட மீனாவோட வாழ்க்கை முக்கியம். உன்னை மீனாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கும்போது அவங்க அம்மா கிட்ட நான் வந்து நம்பிக்கையாக சொல்லியிருக்கேன், மீனாவை என் பொண்ணு மாதிரி பார்த்துப்பேன்னு. என் பொண்ணு ஒரு தப்பு செஞ்சால் நான் மன்னிக்க மாட்டேனா? அந்த ஒரு எண்ணத்தில் தான் சொல்கிறேன், மீனாவை கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்ல முடியவே முடியாதுப்பா. யார் என்ன சொன்னாலும் மனசு மாற மாட்டேன். மீனா நான் வச்ச நம்பிக்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டா, என்னை ஏமாத்திட்டா அப்படின்னு சொல்ல கோவமாக இருந்த அண்ணாமலை இங்கே வந்து எல்லார் முன்னாடியும் முத்துவை பலார் பலார்னு வெளுத்து வாங்கி, நான் சொன்னதை கேட்காத நீ எதுக்குடா இந்த வீட்டுக்கு வர? மீனா இந்த வீட்டோட மருமக, அவ எவ்வளோ பொறுப்பாக இருந்தான்னு இன்னும் நீ புரிஞ்சுக்கலனாலும் எனக்கு தெரியும் மீனாவை பற்றி. அவளை தப்பாக பேசுன அவ்வளவுதான். நீ கூட்டிகிட்டு வரலனா என்ன, நான் போய் என் மருமகளை கூட்டிகிட்டு வருவேன். மீனா இல்லைனா இந்த வீட்டில் இருக்க மாட்டேன்னு சொல்லியும் நீ மனசு மாறலனா நீ எனக்கு பையனாக இருக்க வேண்டாம், நீ என் பையனே இல்லை அப்படின்னு மீனாவுக்காக வெளுத்து வாங்குறாரு முத்துவை. உடனே முத்துவும், என்னப்பா சொல்கிறீங்க, அம்மா தான் என்னை பையனாக ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, மீனா பெரிய தப்பு பண்ணியிருக்கா, அவளுக்கு சப்போர்ட் பண்ணி என்ன திட்டுறீங்க, நான் போய் அவகிட்ட மன்னிப்பு கேட்டு கூட்டிகிட்டு வரணும்னு சொல்கிறீங்க, எதுக்குப்பா மறுபடியும் மறுபடியும் அந்த மீனா கிட்ட நான் ஏமாந்து நிற்கணுமா? அதான் சீதாவுக்கு கல்யாணம் நடந்துருச்சே, நான் தனியாக இருந்துக்கிறேன்னு சொன்னா ஏன்பா கேட்க மாட்டேங்கிறீங்க? என்னை என்ன வேணாலும் திட்டுங்க, ஆனால் மீனா இங்கே வர வேண்டாம்ப்பா, எனக்கு பிடிக்கலப்பா அப்படின்னு சொல்லி முத்து அழுகிறாரு. உடனே அண்ணாமலையும், இன்னைக்குள்ள நீ மீனாவை கூட்டிகிட்டு வரலன்னா நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன் முத்து, அவ்வளவுதான் சொல்வேன். மீனா இந்த வீட்டோட பொறுப்பான மருமக, மீனா இல்லாத வீடு எப்படி இருக்குன்னு பாரு, கொஞ்சம் கூட சந்தோஷம் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இதே மீனா இருந்தா எவ்வளோ பொறுப்பா எல்லாரையும் எவ்வளோ நல்லா கவனிச்சுப்பா. மீனாவால் நீ எவ்வளவோ திருந்திருக்க. இப்போ சொல்கிறேன், மீனாவை நீ கூட்டிகிட்டு வரல நான் வீட்டை விட்டு வெளியில் போயிடுவேன். இப்போ நீ போ, மீனா கிட்ட மன்னிப்பு கேட்டு நீ செஞ்ச தப்புக்கு முதல்ல மன்னிப்பு கேட்டு மீனாவை கூட்டிகிட்டு வரணும், இல்லைனா உன் அப்பா இங்கே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இங்கே அண்ணாமலை இப்படி பேசினதால இங்கே அவமானப்பட்ட முத்துவும் மெதுவாக வீட்டிலேருந்து வெளியில் போகிறாரு. மீனாவை நான் கூட்டிகிட்டு வரணும்னு எங்கள் அப்பா என்ன திட்டுறாரு, ஆனால் மீனா செஞ்சதை நான் எப்படி மறக்க முடியும், மன்னிக்க முடியும், நான் எந்த தப்பும் செய்யலையே அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே அங்கேருந்து கிளம்ப அண்ணாமலை சொல்கிறாரு, முத்து மட்டும் மீனாவை கூட்டிகிட்டு வரலன்னா நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன். அதே மாதிரி இங்கே மீனாவோட அருமை இப்பயாவது இந்த வீட்டில் உள்ள எல்லாருக்கும் புரிய வந்துருச்சுல. மீனா மறுபடியும் வீட்டுக்கு வந்த உடனே விஜயா பொறுப்பு இல்லாமல் ஏதாவது பேசி திட்டின அவ்வளவுதான், எப்படியாவது முத்து மூலமாக மீனா இந்த வீட்டுக்கு வரணும். இங்கே மீனா தப்பு பண்ணிட்டா பொய் சொல்லிட்டான்னு யாரும் மீனா கிட்ட இந்த விஷயத்தை பற்றி பேசக்கூடாது, அவங்கவுங்க போய் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது முத்து கண்டிப்பாக மனசு மாறி மீனாவை கூட்டிகிட்டு வரணுன்ற ஒரு நிலைமையிலையும் எண்ணத்துலையும் இருக்கிறாரு அண்ணாமலை. இங்கே சத்யா கார் செட்டுக்கு வராரு. அங்கே முத்து அழுதுட்டு இருக்கிறத பார்த்துட்டு, மாமா எனக்கு தெரியுது மாமா, அக்காவும் ரொம்ப பாவம், உங்களே நினச்சி தான் யோசனை பண்ணிட்டு இருக்கான்னு சொல்ல, உன் அக்காவால் நான் அழலை, இந்த மீனா செஞ்ச தப்புக்கு என் அப்பா என்ன திட்டி என்ன எல்லாரும் முன்னாடி வெளுத்து வாங்கிட்டாரு, மீனா மட்டும் வீட்டுக்கு வரலனா நான் அந்த வீட்டில் இருக்க மாட்டேன்னு பேசுகிறாரு. என்னை பற்றி யோசிக்கல என் அப்பா, தப்பு செஞ்ச மீனாவை எல்லாரும் மன்னிக்கிறாங்க, எந்த தப்பும் செய்யாமல் உன் குடும்பத்துக்காகவே நல்லது மட்டுமே நினச்சிட்டு இருந்த நான் தான் மீனாவால் இப்போ அவமானப்பட்டு நிற்கிறேன். தலை குனிஞ்சு நிற்க வச்ச அந்த மீனாவை மறுபடியும் என் வீட்டுக்கு என்னால் எப்படி கூட்டிகிட்டு போக முடியும்? எனக்கும் கோபம் இருக்க தானே செய்யும், நானும் அவமானப்பட்டிருக்கேன்ல, என் வீட்லேயும் இருக்கிற யாரும் என்னை புரிஞ்சிக்கல. என் அப்பாவே என்னை திட்டிட்டாரு இந்த மீனாவால். இந்த மீனா என்னை அவமானப்படுத்திட்டா. நான் யாரெல்லாம் நம்பிட்டு இருந்தனோ எல்லாரும் என்னை ஏமாத்திட்டாங்கன்னு தான் அழுதுட்டுருக்கேன். மறுபடியும் மறுபடியும் உன் அக்காக்காக பேச என்னை பார்க்க வராத சத்யா. நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக தானே இருக்கீங்க, அது போதும். நீங்கள் எல்லாரும் நினச்ச மாதிரி சீதாவுக்கு கல்யாணம் நடந்துருச்சு. உங்கள் அக்கா மீனா நடத்தி வச்சிட்டா. இப்போ அந்த மீனாவால் என் வீட்டில் எனக்கு பிரச்சனை. மீனாவால் இன்னும் எவ்வளோதான் அவமானப்பட போகிறனோ தெரியல. அருணுக்கும் சீதாவுக்கும் கல்யாணம் செஞ்சு வைக்கணும்னு அருண் மேலே உள்ள நம்பிக்கையில் மீனா இப்படி செஞ்சா. நான் பேசுனதை உங்கள் அக்கா மீனா எதுவும் கேட்கலையே. இப்போ பாரு, என் அப்பாவும் இப்படி பேசிட்டாரு. என்ன செய்ய எங்கே போகணும்னு தெரியாமல் தான் உட்காந்துட்ருக்கேன் அப்படின்னு மீனா ஏமாத்துனதையே நினச்சிக்கிட்டு சத்யா பேச வரதையும் புரிஞ்சிக்காம மறுபடியும் அண்ணாமலைக்காக மீனாவை எப்படி அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுன்னு தெரியல. ஆனால் மீனா செஞ்ச தப்பை என்னால் மன்னிக்கவும் முடியலையேன்னு அண்ணாமலை பேசின பேச்சால் அவமானப்பட்டு நிற்கிற முத்துவும் இங்கே மீனா மேலே உள்ள கோவத்தில் இப்படி அழுதுகிட்டே இருக்க, இங்கே சத்யாவும் மாமா நீங்கள் கவலைப்படாதீங்க, அக்காவை நான் வீட்டுக்கு வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, வேண்டாம் சத்யா, இப்போதைக்கு மீனா அங்கே வர வேண்டாம். மற்ற எல்லாரும் மீனாவை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடலாம், மற்ற எல்லாரும் மன்னிக்கலாம். ஆனால் நான் மீனாவை மன்னிக்கவே மாட்டேன். போதும், மீனா செஞ்ச எதையும் நான் மறக்கவும் இல்லை. அதனால் மீனாவை நான் ஏற்றுப்பேன்னு யாரும் நினைக்க வேண்டான்னு கோவமாக பேசுகிறாரு முத்து. இங்கே முத்து மனசு மாறாமல் இருக்காரு. ஆனால் அண்ணாமலை நினைக்கிறாரு, கண்டிப்பாக என் பையன் முத்து மீனாவை கூட்டிகிட்டு வருவான் அப்படின்னு. அண்ணாமலை முத்து இப்படி பேசினதால வெளுத்து வாங்கி இங்கே முத்துக்கிட்ட கண்டிப்பாக மீனா இந்த வீட்டோட மருமக வந்தே ஆகணும்னு சொல்ல, முத்துவால மீனா இந்த வீட்டுக்கு வருவா அப்படின்ற நம்பிக்கையில் அண்ணாமலை காத்துட்ருக்காரு. ஆனால் முத்து மனசு மாறாமல் என்ன ஏமாத்துற மீனா இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு தன்னுடைய முடிவில் ரொம்பவே உறுதியாக இருக்காரு.